பட்டப்பகல்ல பேருந்துக்குள்ள ஏறி இளைஞர் மீது கொலை வெறி தாக்குதல் நடத்தின காட்சிகள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.
அரியலூர் மாவட்டத்தில் பட்டா கத்தியுடன் அரசு பேருந்துக்குள் நுழைந்து இளைஞரை தாக்கிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஜெயங்கொண்டம் இரவாங்குடி கிராமத்தை சேர்ந்தவர் சிவக்குமார். இவர் தனது இருசக்கர வாகனத்தில் ஊருக்கு சென்றுவிட்டு சொந்த ஊருக்கு திரும்பிக் கொண்டிருந்த நிலையில் வாகனத்தை முன்னூரான் காடுவெட்டி பேருந்து நிலையத்தில் நிறுத்தி ஓய்வெடுத்துள்ளார். அப்போது அங்கிருந்த 6 இளைஞர்கள் சிவக்குமாரை தகாத வார்த்தையில் திட்டி மிரட்டியுள்ளனர். தற்காப்பிற்காக அதனை வீடியோவாக பதிவு செய்த அவரை இளைஞர்கள் தாக்கத் தொடங்கியுள்ளனர். உயிரை காப்பாற்றிக் கொள்ள அங்கிருந்த அரசு பேருந்தில் ஓடி ஏறிய நிலையில் பட்டாக்கத்தியுடன் உள்ளே நுழைந்த இளைஞர்கள் சிவக்குமாரை தாக்கிய வீடியோ காட்சி தற்போது வைரலாகி வருகிறது. இதுகுறித்த புகாரின் அடிப்படையில் கார்த்திக், வினோத், கலியபெருமாள் உள்ளிட்ட 6 பேரை போலீசார் தேடி வருகின்றனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.